Hello hi, welcome back to Miracle Life with Rekha Sree channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உங்களோட ப்ரெக்னன்சி டிலே ஆகிக்கிட்டே இருக்குது, எனக்கு வந்து ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் எல்லாமே இருக்குது, ஆனால் எனக்கு வந்து பீரியட் வந்துடுது, நான் ப்ரெக்னெண்ட்டாக இல்லை அப்படின்னு கேட்குறவங்களும், அது மட்டும் இல்லாமல் ஓவுலேஷன் கிட்டில் நாங்கள் செக் பண்ணி தான் இருந்தோம், ஒன்றா இருந்தோம், ஆனால் நான் ப்ரெக்னென்ட் ஆக முடியலை, பீரியட் வந்துடுச்சு அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இல்லை அப்படின்னா சில பேர் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு நாங்கள் வந்து கரெக்டாக மெடிசின்ஸ் எல்லாமே எடுத்துக்கிறோம், பட் என்னால் வந்து ப்ரெக்னென்ட் ஆக முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, என்ன எனக்கு எல்லாமே ஓகேவாக தான் இருக்குது, ஆனால் என்னால் ப்ரெக்னென்ட் ஆக முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து சொல்கிறாங்க. ஸோ எதனால இந்த ப்ரெக்னென்ட் ஆக முடியலை, எல்லாமே கரெக்டாக தானே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பண்ணுற சில சின்ன சின்ன தவறுகள் கூட உங்கள் வயிற்றுல கரு வந்து தங்காமல் போகிறதுக்கு காரணமாக வந்து இருக்கும். ஸோ பேபி வந்து உங்களோட ஓவுலேஷன் டைமில் நீங்கள் ஒன்றா இருக்கும்போது எக்கும் ஸ்பெமனும் மீட் பண்ணி அங்கே பேபி ஃபார்ம் ஆனால் கூட அது யூட்ரஸில் பதிஞ்சு நம்ம கர்ப்பப்பை சுவரில் பதிஞ்சு வளர ஆரம்பிக்கணும். ஸோ அந்த டைமில் நீங்கள் பண்ணக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் மூலமாகவும் அது ஒழுங்காக வளராமல் ரெகுலராக உங்களுக்கு பீரியடாக வந்துடும். ஆல்ரெடி நான் இது ஷேர் பண்ணியிருக்கேன், அது வந்து உங்களுக்கே தெரியாமல் இருக்கும். ஸோ அந்த சின்ன சின்ன தவறுகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இன்டர்கோர்ஸில் இருந்ததுக்கு அப்புறமாவும் நம்ம சில தவறுகள் பண்ணுறோம். ஸோ அது என்ன, எப்போ இன்டர்கோர்ஸில் இருந்தோம் அப்படின்னா பேபி ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இன்டர்கோர்ஸ் பற்றி பார்த்துடலாம். அதாவது நீங்கள் பேபிக்கு பிளான் பண்ணுறீங்க, உங்களோட ஓவுலேஷன் டைமில் நீங்கள் வந்து ஒன்றா இருக்கீங்க அப்படிங்கும்போது நைட்டு நீங்கள் ஒன்றா இருக்கிறத விடையும் Early morning நீங்கள் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒன்றா இருந்தீங்க அப்படின்னா பேபி ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ நீங்கள் இவ்வளோ நாளும் ரொம்ப நாளாக ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கீங்க, பட் நீங்கள் நைட்டு அந்த மாதிரி டைமில் தான் ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் அதை சேஞ்ச் பண்ணி Early morning Try பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். அந்த இன்டர்கோர்ஸில் இருந்ததுக்கு அப்புறமாவும் நம்ம சில விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். இப்போ நீங்கள் Early morning இன்டர்கோர்ஸில் இருக்கீங்க அப்படின்னா ஸோ அது முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பெண்ணோட உடம்புல இருந்து ஆண் உறுப்பை வந்து வெளியே எடுக்கக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷமாவது அதை அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா வெளியே எடுங்க. ஏன்னா நீங்கள் சடனாக அதை வெளியே எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்பெமனும் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் உள்ளே வச்சிருக்கும் போது அந்த ஸ்பெமன் வந்து நீந்தி உள்ளே போகிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இப்போ என்னோட உடம்புல இருந்து ஆணுறுப்பை வெளியே எடுத்தீங்க அப்படின்னா வந்து நல்லது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு அது அவங்க எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன சொல் நம்ம பெண்கள் வந்துட்டு எழுந்து போய் வாஷ் பண்ணுறது அன்கம்ஃபர்டபுளாக வந்து இருக்குது, எனக்கு அது ஒரு மாதிரி டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போய் அதை வந்து உடனே வாஷ் பண்ணக்கூடாது. முக்கியமாக எந்திரிக்கவே கூடாது. நீங்கள் அப்படியே ஒரு ஒரு பதினஞ்சுலேருந்து முப்பது நிமிஷமாவது உங்கள் காலை லேசாக மேலே தூக்குன மாதிரி வச்சு படுத்துக்கோங்க. ஸோ உடனே எந்திரிச்சிங்க அப்படின்னாலும் செமன் வந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எந்திரிச்சு போய் கண்டிப்பாக அதுக்கப்புறம் உடனே வந்து வாஷ் பண்ணக்கூடாது. ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணணும் அப்படிங்கிற தேவை வந்து கிடையாது. ஸோ அப்படி பண்ணும்போது செமன் வெளியே வந்துடுச்சு அப்படின்னாலும் உங்களோட ப்ரெக்னென்சி வந்து டிலே ஆகிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா உடனே போயிட்டு ஒர்க் பண்ணுறது. ஸோ நார்மல் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஓகே, இல்லை ஹெவி ஒர்க் பண்ணுறீங்க, வெயிட் தூக்குறீங்க, குடம் தூக்குறீங்க அப்படிங்கும்போது அந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணாதீங்க. நார்மலாக நீங்கள் இன்டர் கோர்ஸில் இருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து தெரியும், நமக்கு நம்ம உடம்புல இருந்துட்டு, அதாவது நம்ம பெண்ணுறுப்பில் இருந்துட்டு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லிக்விட் வந்து வெளியே வரும். ஸோ அதனால உடனே வந்துட்டு அந்த மாதிரி வேலைகள் வந்து பண்ணாதீங்க. ஸோ உங்களோட இன்டர் கோர்ஸ் முடிஞ்சுது அப்படின்னா ஒரு அரை மணி நேரமாவது படுத்திருந்துட்டு உங்கள் காலை மேலே தூக்கி வச்ச மாதிரி கொஞ்சம் நேரம் படுத்திருந்துட்டு ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எழுந்து போயிட்டு ரொம்ப ஹெவி ஒர்க் பண்ணாமல் ஸோ நார்மல் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா வந்து ஓகே. ப்ரெக்னென்சி ரொம்ப டிலே ஆகிக்கிட்டே இருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக இதை வந்து Try பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கு தான் நான் இதை வந்து முதல்ல சொன்னேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து லாங் ட்ராவல் பண்ணுறது. ஸோ நீங்கள் வந்து லாங் ட்ராவல் பண்ணும்போது ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படிங்கும்போது அது மிஸ்கேரேஜ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி கருத்து இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாடி ஹீட் வந்து அதிகமாகும். நீங்கள் லாங் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது பாடி ஹீட் அதிகமாகும். ஸோ இதனால வந்து யூட்ரஸ்லேயும் உங்களுக்கு ஹீட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அப்படி யூட்ரஸில் வந்து சூடு, யூட்ரஸ் சூடு, கர்ப்பப்பை சூடு வந்து அதிகமாகுது அப்படிங்கும்போது அங்கே பேபி ஃபார்ம் ஆயிருந்துச்சு அப்படின்னா மிஸ்கேரேஜ் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு தெரியாமலே போயிடும். ஏன்னா உங்களுக்கு வந்து பீரியடாக வந்து வெளியே வந்துடும். ஸோ அதனால தான் வந்து சொல்கிறது ஆஃப்டர் இன்டர்கோர்ஸ், அதாவது ஆஃப்டர் ஓவுலேஷன் லாங் ட்ராவலை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ரெக்னென்சிக்கு ரொம்ப நாளாக Try பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். After ovulation long travel avoid பண்ணிவிடுங்க. ஸோ அதுக்கு ரீசன் வந்து அதுதான், உடம்பு சூடு, கர்ப்பப்பை சூடு தான். நெக்ஸ்ட் வந்துட்டு ஸ்லீப். நீங்கள் வந்து உங்களோட தூக்கத்தை கெடுக்கிறீங்க அப்படிங்கும்போது அங்கே ஹார்மோன் இம்பேலன்ஸ்டு ப்ராப்ளம் வந்து வரும். நீங்கள் உங்களோட ஓவுலேஷனுக்கு அப்புறம் பேபி ஃபார்ம் ஆகி வளர ஆரம்பிக்குது அப்படிங்கும்போது நீங்கள் தூங்குறீங்க, நீங்கள் உங்களோட ரெஸ்ட் வந்து கரெக்டாக இருக்குது அப்படிங்கும்போது தான் அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் லெவல் வந்து அதிகமாகும். ஸோ பேபி வந்து வளர ஆரம்பிக்கிறதுக்கு இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் ரொம்ப முக்கியம். ஹார்மோன் பேலன்ஸ்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த அந்த ஓவுலேஷனுக்கு அப்புறம் வந்து பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா அங்கே வந்து செல்ஃப் டிவிஷன் வந்து நடக்கும். டூ ஃபோர் எயிட் இந்த கவுண்ட்டில் வந்து ஸ்பீடாக நமக்கு செல்ஃப் டிவிஷன் வந்து ஒவ்வொரு நாளும் நடந்துட்டு இருக்கும். ஸோ அந்த டைமில் இந்த மாதிரி உங்கள் ஸ்லீப்பை கெடுத்து அந்த ஹார்மோன் பே இம்பேலன்ஸ்ட் ப்ராப்ளம் வரும்போது அப்படிங்கும்போது அந்த பேபி ஃபார்ம் ஆகாமல் மறுபடியும் மிஸ்கரேஜ் ஆகி வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ ஃபர்டிலைசேஷன் டைம், நம்ம ஓவுலேஷன் முடிஞ்சது அப்படின்னாலே பேபி ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்து உடனே ஃபர்டிலைசேஷன் தான் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அந்த டைம்லையும் நீங்கள் இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் வந்துட்டு ஸ்ட்ரெஸ். எப்போவுமே எல்லா வீடியோலையுமே நம்ம சொல்கிறதா ஸ்ட்ரெஸ் அவாய்ட் பண்ணுங்கள், ஸ்ட்ரெஸ் அவாய்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பேபி ஃபார்ம் ஆகிறதுக்கு ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் வந்து மோஸ்ட்லி இப்போ எல்லாருக்குமே இருக்குது, அதுவும் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்னாலேயே பேபி ஃபார்ம் ஆகாமல் லேட் ஆகிறவங்க வந்து நிறைய பேர் வந்து இருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸ்ட்ரெஸ் வந்து உங்களோட ப்ரெக்னென்சியை வந்து டிலே ஆக்கிக்கிட்டே இருக்கும், உங்களோட ஹார்மோனை வந்து இம்பேலன்ஸ்ட் ஆக்கிக்கிட்டே இருக்கும் அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். ஸோ எதில் நீங்கள் கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா உங்களோட ஸ்ட்ரெஸ் வந்து கம்மியாகுது அப்படிங்கிறத பார்த்து முடிஞ்ச வரை உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபுட்டு ஃபுட்டு வந்து எப்போவுமே நம்ம சொல்கிறதா ஹெல்த்தியான உணவுகள் எடுத்துக்கோங்க. ஸ்பைசி ஃபுட்டு, அது ரொம்ப புளிப்பான உணவுகள், எண்ணெயில் பொரித்த உணவுகள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் காஃபி, நம்ம எப்போவுமே வந்து டீ காஃபி எடுத்துக்காதீங்க, லிமிட்டாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். டீ கூட எப்போமாவது ஒருக்கா எடுத்துக்கோங்க. பட் இந்த காஃபியை மட்டும் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா இந்த காஃபி பவுடரில் இருக்கக்கூடிய கேஃபைன் வந்துட்டு எக் குவாலிட்டியை வந்து குறைக்கும் தன்மை கொண்டது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் காஃபியை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ டெய்லி ஒரு கொஞ்சம் டீ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட ஓகே, காஃபியை கம்பல்சரி நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் heavy work, so after ovulation கண்டிப்பாக நம்ம எல்லாமே சொல்கிறது தான். இந்த ஹெவி ஒர்க் வந்து பண்ணாதீங்க. ஸோ நார்மலான ஒர்க் வந்து பண்ணிக்கலாம். வெயிட்டு தூக்குறது, குடம் தூக்குறது, ஸோ இந்த மாதிரி ஹெவி ஒர்க்கை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து நமக்கு டேட் நெருங்குது, பீரியட் டேட் வந்து நெருங்குது அப்படிங்கும்போதே நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் ஆக ஆரம்பிச்சிடுவோம். நம்ம எண்ணங்கள் வந்து இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற மாதிரியே வந்துட்டு பல விதத்தில் வந்து இருக்கும். ஸோ எதுவுமே நெகட்டிவாக நினைக்காம பாசிட்டிவாக நினைங்க. நமக்கு கூடிய சீக்கிரம் ஒரு பேபியை வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாசிட்டிவாகவே நினச்சிட்டே இருங்க. கண்டிப்பாக நம்ம ஒரு விஷயத்த நடக்கும் நடக்கும் நடக்கும்னு சொல்லி பாசிட்டிவாகவே யோசிச்சுட்டே இருக்கோம் அப்படிங்கும்போது அந்த விஷயம் வந்து கண்டிப்பாக நடக்கும். ஸோ கண்டிப்பாக உங்கள் எண்ணங்கள் வந்து பாசிட்டிவாகவே இருக்கும் இருக்கட்டும், நெகட்டிவாக வந்து திங்க் பண்ணாதீங்க. ரொம்ப நாளாக ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு சஜஷன் இருந்து அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். என் கூட ஏதாவது ஷேர் பண்ணணும்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. பர்சனலாக பேசணும் அப்படின்னா மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you so much.